அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் ராகுவின் ஆதிக்கம் எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? காலபுருஷ தத்துவத்தில் ராகுவோட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனத்தில் திருவாதிரை, துலாம் ராசியில் சுவாதி, கும்பத்தில் சதயம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நட்சத்திரம். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ராகு பாம்பின் வாயிலிருந்து வயிற்றுக்குடையவர். அப்பொழுது வாய் பகுதியை குறிக்கக்கூடியவர் ராகு. காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவமான ரிஷபராசி அப்படிங்கிறது வாய் பகுதியை குறிக்கும். சரிங்களா? ரைட். அங்கே அவர் உச்சமடைவார். ரைட். எல்லா கிரகங்களும் தான் உச்ச அடைந்த பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்திற்கு நீச்சம் அடைவார்கள். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ ஏழாம் இடத்திற்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்திலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னா விருச்சிக ராசி. அந்த இடத்துல ராகு நீச்சம் அடைவார். ரைட்டுங்களா? அப்போ நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தில் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய மூன்றாம் பாவம், ஏழாம் பாவம், 11ஆம் பாவம் மற்றும் ராகு உச்சம் அடையக்கூடிய இரண்டாம் பாவம் மற்றும் காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம், இவை அனைத்தும் ராகுவின் ஆதிக்கத்துல வரும். எல்லாத்துக்குமே தெரியும். முதல் பாவம் அப்படின்னா தலை, இரண்டாவது பாவம் அப்படின்னா முகம், மூன்றாவது பாவம் அப்படின்னா கழுத்து, கை, இதெல்லாம் சொல்லுவோம். நான்காவது பாவம்னா மார்பு, ஐந்துனா இதயம் இருக்கக்கூடிய பகுதி, ஆறாம் பாவம் அப்படின்னா மேல் வயிறு, ஏழாம் பாவம் அப்படின்னா வயிறு, அடி வயிற்று குறிக்கும், எட்டாம் பாவங்கிறது பிறப்புறுப்பு மற்றும் பின்புறத்தை குறிக்கக்கூடிய இடம், ஒன்பதாம் பாவம் அப்படின்னா தொடையை குறிக்கும், 10ன்னா மூட்டு இருந்து கணுக்காலுக்கு மேலே வரைக்கும், 11 அப்படின்னா கணுக்காலிருந்து பாதத்துக்கு மேலே வரைக்கும், 12ஆம் பாவம்னா பாதத்தை குறிக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இது காலபுருஷ தத்துவத்தின் அங்கத்தில் வரக்கூடிய பாவத்திற்குண்டான விஷயம். ரைட். இதுல ராகு எங்கெங்க ஆதிக்கம் செலுத்துறார் அப்படின்னா மூணாம் பாவம், ஏழாம் பாவம், 11ஆம் பாவம், 2, 8 இந்த பாவங்கள் எல்லாம் ராகுவின் ஆதிக்கம் நிறைந்த பகுதி. ஏன்னா அவர் சொந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய இடம், அவர் உச்சமாகிறது மற்றும் நீச்சமாகக்கூடியது. சரிங்களா? இந்த இடத்திலெல்லாம் ஒரு மனிதனுடைய இடத்தில் எங்கெங்க ராகுவோட திசாவோ புத்தியோ கோச்சாரமோ அல்லது அந்தரமோ நடக்கும்பொழுது நமது ஜனன ஜாதகத்தில் எங்க இருக்காரோ அதற்கு தகுந்தால் போல் அந்த பாவத்திற்கு உண்டான பாவ பலன் அல்லது கெடுபலன் அல்லது ராகுவினுடைய காரகத்துவத்தை கொடுப்பார். சரிங்களா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதற்காகத்தான் ஆண் பெண் என்று பேதம் இல்லாமல் ஆண் பெண் இருவரும் அணிகலன்னு அணிஞ்சிட்டு வந்தாங்க. மூணாம் பாவம் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கிறோம்? கழுத்து. ஏழாம் பாவம்னு என்ன சொல்லியிருக்கிறோம்? அடி வயிற்று கீழே இடுப்பு பகுதி. 11ஆம் பாவம் அப்படின்னா கால் பகுதி. சரிங்களா? எட்டாம் பாவம், ரெண்டாம் பாவம், இதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சரி, இதுல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அணிகலன் அணிஞ்சாங்க. மூணாம் பாவம் காதை குறிக்கும் இல்லையா? அது அந்த காதில் அணியக்கூடிய குண்டலத்தை குறிக்கும், கழுத்தில் அணியக்கூடிய மாலையை குறிக்கும், இடுப்பு அப்படிங்கிற பகுதியில் அணியக்கூடிய அரைநான் கயிறை குறிக்கும், கால் அப்படிங்கிற இடத்துல தண்டையை குறிக்கும். அதே போல் கையில் வளையல், பெண்களாக இருந்த கொலுசு, இந்த மாதிரிலாம் அணிஞ்சிட்டு வந்தாங்க. அதே போல் ஒரு மந்திரமோ அல்லது எந்திரம் ஓதிய ஒரு தாயத்து கட்டுறது அப்படின்னாலும் நம்மளோட கையில் கட்டுவாங்க, இல்லை கழுத்தில் கட்டுவாங்க. சரிங்களா? இன்னைக்கெல்லாம் அந்த வழக்கொழுந்து போய்விட்டது. ஸோ ராகு அந்த உருவ அமைப்பு அப்படின்னா பாம்பு, சுற்றி கொண்ட பாம்பு அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம இந்த கழுத்துல, கையில, காதுல இதில் அணியக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அதனுடைய தாக்கத்தையும் பிம்பத்தையும் பிரதிபலிக்கும். சரிங்களா? ராகுவினுடைய உடலில் தாக்கத்திலிருந்து நாம் வெளிப்படணும் அப்படின்னா அந்த காலத்துல இதெல்லாம் அணிஞ்சிட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பெண்கள் மட்டுமே தான் தோடோ வளையலோ கொலுசோ அல்லது கழுத்தில் ஆபரணமோ இதெல்லாம் அணிகிறாங்க. ஆண்கள் பெரும்பாலும் குறைச்சிட்டு வந்துட்டோம். அதனாலேயே பெரும்பாலும் ராகுவின் தாக்கங்கள் வரக்கூடிய நோய்கள் அறிகுறிகள் அனைத்தும் ஆண்களை அதிகம் பாதிக்கப்படுது பெண்களை காட்டிலும். சரிங்களா? இன்னைக்கெல்லாம் அருணா கயிறு போடுறது அப்படிங்கிறதே ஆண்கள்கிட்ட ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் வச்சுருந்தாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பாம்பின் காரகத்துவம். இந்த அரைநான் கயிறு கட்டுறது அப்படின்னா கேது, பாம்பினுடைய எதிர் திசை. ராகு எல்லாத்தையும் பூதாகரம் ஆக்குவார்னா கேது எல்லாத்தையும் சுருக்குவார். அப்போ விஷத்திற்கு விஷமே மருந்து என்கின்றபடி ராகுவின் காரகங்கள் வரக்கூடிய இடத்தில் ராகுவுக்கு நேரெதிராக கேதுவின் காரகமான கயிற்றை கொண்டுதான் மருந்தோ அல்லது தீர்வோ கண்டுபிடிச்சாங்க. நாம் இதெல்லாம் இன்னைக்கு மறந்துட்டு வந்துட்டோம். அதிகபட்சம் இல்லைனாலும் குறைந்தபட்சமாவது ஆண்கள் அரைநான் கயிறை கட்ட முயற்சி செய்யணும். கையில் காப்பு போடுவது, கழுத்தில் மாலை அணிவது, காதில் குண்டலம் அணிவது, காலில் இன்னைக்கு தண்டையெல்லாம் அணிய முடியாது. சரி, ஓகே, அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க அணிஞ்சுக்குங்க. இல்லைன்னா இன்னைக்கு ஃபேஷன் நிமித்தமாக கூட காதில் குண்டலம் அணிகிறது, கையில் காப்பு அணிகிறது, கழுத்தில் ஏதோ ஒரு மாலை அணிகிறது, இடுப்பில் அரைநான் கயிறு, இதெல்லாம் அணிஞ்சிட்டு வரும்போது ராகுவின் நோய் தாக்கங்களிலிருந்து நாம் இன்று விடுபடலாம். சரிங்களா? நன்றி.